Hi friends, welcome to UTM. UTM வந்து நான் உங்கள் வெங்கட். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரக்கூடிய அறநூல்கள் பகுதியில் ஒன்றான இன்னா 40 பற்றி தான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். இந்த இன்னா 40 வந்து பார்த்தீங்க அப்படின்னா tnpsc பொது கொடுத்துருக்கக்கூடிய புது சிலபஸ்ல அறநூல்கள் பகுதியில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்னா 40 உங்களுக்கு 6th to 10th வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்கூல் புக்லையும் இருக்காது. ஓல்டு புக் ஆகட்டும் நியூ புக் ஆகட்டும் எதுலேயுமே இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11th 12th வந்து இது ஒரு சின்ன பகுதி மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 12th உங்களுக்கு இயல் 1ல புதிய புத்தகத்துல ஒரு சின்ன பகுதி மட்டும் உங்களுக்கு இன்னா 40 பற்றி கொடுத்துருப்பாங்க. பெரும்பாலும் தகவல்கள் உங்களுக்கு புத்தகத்தில் இருக்காது. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கிளாஸ் வீடியோல இன்னா 40 பத்தின முழு தகவல்கள், ஓகேங்களா, முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தகவல்கள் திரட்டிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸை வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. டெஃபினட்டா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னா 40 பத்தி உங்களுக்கு தெரியாத பல தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஓகேங்களா? ஸோ கிளாஸ்க்குள்ள போகலாம். இன்னா 40இன் ஆசிரியர், இன்னா 40இன் ஆசிரியர் யார்? கபிலர். ஓகேங்களா? ஸோ கபிலர்ல வந்து பாத்தீங்கன்னா 5 வெரைட்டியான கபிலர் இருக்காங்க. ஒரே கபிலர் கிடையாது. பல பல காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கபிலர்கள் இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நமக்கு தெரிஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககால கபிலர். ஓகேங்களா? அந்த சங்ககால கபிலரும் இன்னா 40 இயற்றிய கபிலரும் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு தான். ஓகேங்களா? ரெண்டு பேரும் ஒரே கபிலர் கிடையாது. அந்த 5 கபிலர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சங்ககால கபிலரான பாரி மன்னனை பாடிய கபிலர். ஓகேங்களா? சங்ககால கபிலர். அடுத்து ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னா 40 இயற்றிய கபிலர். ஓகேங்களா? மூணாவது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் திருமுறையில், 11ஆம் திருமுறையில் கூறப்படும் கபிலர். 11ஆம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவநாயர். அடுத்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரு பாட்டிலில் சில பாடல்களை பாடியுள்ள கபிலர். ஓகேங்களா? பன்னிரு பாட்டியலில் சில பாடல்கள், ஓகேங்களா, சில பாடல்களை பாடியுள்ள கபிலர். அஞ்சாவது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அகவற்பா பாடிய கபிலர்.
அகவற்பா பாடிய கபிலர். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் கபிலர் வந்து பார்த்தீங்கன்னா 5 விதமான கபிலர்கள் இருக்கிறார்கள். அப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தகவல் இவரை பத்தி, இந்த கபிலரை பத்தி தான் அப்படின்ட்டு நம்ம அறுதியிட்டு உறுதியா சொல்றதுக்கூடிய ஒரு இது இல்லை, விஷயங்கள் இங்க இல்லை. ஓகேங்களா? அதனால வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் எப்படி நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கபிலர் அப்படின்ற அந்த ஒரு பெயருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு இல்ல அவரை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? சோ இன்னா நாற்பதை பற்றிய தகவலும் இருக்கும், கபிலர் அப்படின்ற அந்த பெயருக்குரிய விஷயங்களும் இங்க இருக்கும். ஓகேங்களா? எதற்காக அப்படி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இலக்கண பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கபிலரை பத்தி எந்த ஒரு தகவலும் இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி இங்க யூனிட் 7லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னா நாற்பது நூலை பற்றி இருக்கிறது. ஓகேங்களா? கபிலரை பத்தி நமக்கு எந்த ஒரு சிலபஸ்ல எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லை, கொடுக்கல. அப்படிங்கும்போது கபிலரை பற்றி ஒரு சில தகவல்கள் வந்து இன்கேஸ் கேட்டாங்க அப்படின்னா அதையும் சேர்த்து இந்த இன்னா நாற்பது கபிலரை பற்றி படிக்கும் போதே கபிலரை பற்றிய மொத்த தொகுப்பும், ஓகேங்களா, கபிலரை பற்றி ஒரு சில விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுமோ அதை எல்லாமே சேர்த்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு படிக்கும் போது ஈஸியா இருக்கும். ஈவன் அந்த கபிலரை பற்றி ஒரு சில கேள்விகள் கேட்கும் போது உங்களுக்கு பதிலளிப்பதற்கு எளிமையா இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால வந்து போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், இவர் வந்து இந்த கபிலராச்சு அது அந்த கபிலராச்சு அப்படின்னு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஓகேங்களா? இன்னா நாற்பதை பற்றி வரக்கூடிய தகவல்களை முழுமையா பாருங்க. கபிலர் அப்படின்ற அந்த நூலாசிரியரை பற்றி வரக்கூடிய தகவல்களை ஜென்ரலா எடுத்துக்கங்க. ஓகேங்களா? சோ இன்னா நாற்பதின் ஆசிரியர் யாரு? கபிலர். இந்த கபிலர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சைவ சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? சோ சைவம்னாவே தெரியும், சிவனை வழிபடுபவர்கள் தான் சைவ சமயத்தை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? அப்ப இவருடைய காலம் அப்படின்றது எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா கிபி 4ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? சங்கம் மருவிய காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. ஆசிரியரின் சிறப்பு, இது ஆசிரியரின் சிறப்பு அப்படின்னு சொல்றத விட கபிலரின் சிறப்புன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கபிலருடைய சிறப்பை வந்து, ஏன்னா இது எந்த கபிலர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி வந்து இது சங்ககால புலவரான கபிலரை பற்றி கூறக்கூடிய வார்த்தைகளாக தான் இது இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இது கபிலரின் சிறப்பை பற்றிய வார்த்தைகள் நீங்க எடுத்துக்கங்க. கபிலரை போற்றிய புலவர்கள் யார் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நக்கீரனார், பெருங்குன்றூர் கிழார், பொருத்தி இளங்கீரனார், மாரோகத்து நப்பசலையார். ஓகேங்களா? நக்கீரனார், பெருங்குன்றூர் கிழார், பொருத்தி இளங்கீரனார், மாரோகத்து நப்பசலையார், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கபிலரை போற்றி தன்னுடைய பாடல்களில் பாடியுள்ளனர். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா TNPSCல உங்களுக்கு கொஸ்டினாவே வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ கபிலரை போற்றி பாடியவர்கள் அப்படின்ட்டு உங்களுக்கு பொறுத்துக்க மாதிரிலாம் கொஸ்டின்லாம் உங்களுக்கு TNPSCல கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கபிலரை பற்றி எந்த விஷயங்கள்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இன்கேஸ் இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது நமக்கு ஆன்சர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேங்களா?
அப்ப கபிலரை பற்றி போற்றி பாடியவர்கள் யார் யார்? அவருடைய பாடல்ல நக்கீரனார், பெருங்குன்றூர் கிழார், பொருத்தி இளங்கீரனார், மாரோகத்து நப்பசலையார். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னா நாற்பதுல வரக்கூடிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 40 பாடல்கள். ஓகேங்களா? மொத்தம் 41 பாடல்கள். அதுல ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடவுள் வாழ்த்து பாடல். ஓகேங்களா? அப்ப நமக்கு கொடுத்திருப்பது கடவுள் வாழ்த்து நீங்களாக நமக்கு கிடைத்திருப்பது 40 பாடல்கள். ஓகேங்களா? இந்த கடவுள் வாழ்த்து பாடல் வந்து எந்த கடவுளை பற்றி பாடியிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 பெரு தெய்வங்களை பற்றி பாடியிருக்கும். ஓகேங்களா? என்னென்ன கடவுள்? சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன். இந்த 4 தெய்வங்களை பற்றியும் கடவுள் வாழ்த்து பாடலில் இன்னா நாற்பது பாடிய, இன்னா நாற்பதை இயற்றிய கபிலர் பாடியிருப்பார். ஓகேங்களா? அது எப்படி அவர் சைவ சமயத்தை சார்ந்தவராயிற்று, எப்படி வந்து இந்த சிவபெருமானையும் பலராமனையும் திருமாலையும் முருகனை பற்றியும் பாடியிருப்பார். இதுல வந்து சைவம் அப்படின்றது சிவபெருமானும் முருகனாயிற்று, பலராமனும் திருமாலும் உங்களுக்கு வைணவ சமயமாயிற்று, எப்படி அவங்க பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி தான். ஓகேங்களா? ஸோ இவங்க 4 பேர்த்தையும், அதாவது சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் சேர்த்து அவங்களுடைய கடவுள் வாழ்த்து பாடல்ல கொண்டு வந்திருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் சமய பொது நோக்குடையவர் என்று நம்ம கூறலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் போற்றி தன்னுடைய கடவுள் வாழ்த்து பாடலில் வைத்ததன் மூலமாக இன்னா நாற்பதை இயற்றிய கபிலர் சமய பொதுநோக்கு உடையவர் என்று நாம் கருதலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 40 பாடல்களுமே 41 பாடல்களுமே வெண்பா வகையை சார்ந்தது, இன்னிசை வெண்பா வகையை சார்ந்தது தான் இந்த பாடல்கள், இன்னா 40 பாடல்கள் அனைத்துமே. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாருங்க, கடவுள் வாழ்த்து பாடல்ல சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் இந்த 4 கடவுளை பெருந்தெய்வங்களை பற்றி பாடியிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இன்னா நாற்பதில் மட்டும் கிடையாது, புறநானூர்ல இருக்க 56வது பாடலான கடவுளரும் காவலனும் அப்படின்ற பாடலிலும் சரி, சிலப்பதிகாரத்திலும் சரி, இந்நான்கு பெருதெய்வங்களை ஒரு சேர போற்றி பாடியுள்ளனர். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 4 கடவுளை பற்றி பாடிய நூல் இன்னா நாற்பது மட்டும் கிடையாது. ஓகேங்களா? அதுல புறநானூறும் இருக்கு, சிலப்பதிகாரத்திலையும் இந்த 4 பெருதெய்வங்களை பற்றி கடவுள் வாழ்த்து பாடு ஒரே பாடல்ல பாடியிருக்காங்க. ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்கேஸ் வந்து ஆன்சரை வந்து எலிமினேட் பண்றதுக்கு ஏதாவது கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது யூஸ் ஆகும். அடுத்த பாயிண்ட் பாருங்க, இதுல இருக்கிற 40 பாடல் இருக்கு இல்லைங்களா, 41 பாடல்களுமே கடவுள் வாழ்த்து பாடல் உட்பட எல்லா பாடல்களுமே இந்த இன்னா அப்படின்ற சொல் வந்து கட்டாயம் இடம்பெறும். ஓகேங்களா? ஒவ்வொரு பாட்டிலையும் இந்த இன்னா அப்படின்ற சொல் வந்து கட்டாயம் இடம்பெறும், கடவுள் வாழ்த்து பாடல் உட்பட. ஓகேங்களா? கடவுள் வாழ்த்து பாடல்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானை, ஓகேங்களா, சிவபெருமானை வணங்காதவர்கள் துன்பத்திற்கு ஆளாவார்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். பலராமனை நினைக்காதவர்கள் துன்பப்படுவார்கள், திருமாலை மறந்தவர்கள் துன்பப்படுவார்கள், முருகன் காலடி தொடாதவர்கள் துன்பப்படுவார்கள் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த துன்பம் இன்னா அப்படின்னா என்ன? இன்னா அப்படின்னா துன்பம். எதெல்லாம் நமக்கு துன்பத்தை தரக்கூடியது அப்படின்றதுதான் இந்த 41 பாடல்களையும் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதுல கடவுள் வாழ்த்து பாடல் நீங்களாக 40 பாடல்கள். ஒவ்வொரு பாடலிலும் 4 அடிகள் இருக்கும். ஒவ்வொரு பாடல்லையும் 4 அடி இருக்கும். இந்நூல் துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறியுள்ளது. அப்ப 41 பாடல். ஓகேவா? மொத்தம் 41 பாடல் இன்டு 4 அடி. கரெக்டா? ஒவ்வொரு பாடலும் 4 அடி அப்படின்னா மொத்தம் 41 பாடல். பெருக்கணும்னா எவ்வளவு வருது? 164 அடிகள். அப்ப இந்த 164 அடிகளிலையும் என்னென்ன இன்னா செயல்கள் இருக்கு அப்படின்றது தான் நமக்கு சொல்லியிருப்பாங்க. கடவுள் வாழ்த்து உட்பட. கடவுள் வாழ்த்து இல்லாம எத்தனை இன்னா செயல்கள் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா 160. ஓகேங்களா? 40 × 4 160. இந்நூல் துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறியுள்ளது. மொத்தம் 164 இன்னா செயல்கள் நமக்கு கூறப்பட்டுள்ளன. எதற்காக கூறப்பட்டுள்ளது? இந்த இன்னா செயல்களை நாம் செய்யக்கூடாது, அதாவது துன்பத்தை தரக்கூடிய செயல்களை நாம் என்னாலும் செய்யக்கூடாது அப்படின்ற அந்த அறவழியில் நாம் வாழ வேண்டும் அப்படின்ற அந்த அறக்கருத்தை நமக்கு இந்த ஒவ்வொரு பாடலில் உள்ள ஒவ்வொரு அடிகளின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். ஓகேவா? அடுத்த பாயிண்ட் பாருங்க. 40 என்னும் எண் தொகையால், ஓகேங்களா, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40 அப்படின்ற அந்த 40, 40 40 கரெக்டு தானே நம்பர். அப்ப அப்படி 40 என்னும் எண் தொகையால் குறிக்கப்பெறும் 4 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றுதான் இந்த இன்னா 40. ஓகேங்களா? 40ன்ற அந்த நம்பர் மீன் பண்ற மாதிரி எப்படி வந்து இதை வந்து பாத்தீங்கன்னா நாலடியார நம்ம 4 அடியில இருக்கிற நூல் அப்படி பாடல் இருக்கிறதுனால வந்து நம்ம எப்படி நாலடியார்னு அப்படியே அப்படி அந்த இதை வந்து குறிச்சு சொல்றோமோ அதே மாதிரிதான் இதுல 40 பாடல்கள் இருப்பதை குறித்து சொல்லும்படியாக இதை என்னன்னு சொல்றோம்? 40, அதாவது இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40 அப்படின்ட்டு நான் 40 அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை எப்படி சொல்லுவோம்? நான் 40 அப்படின்னா 4 நான்கு என்ன சொல்றது, நான்கு நூல்கள். ஓகேங்களா? 40 பாடல்களோட 4 நூல்கள். என்னென்ன நூல்கள்? இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. 40 எனும் எண் தொகையால் குறிக்கப்பெறும் 4 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று இன்னா 40. இது மட்டும்தான் நமக்கு சிலபஸ்ல இருக்கு. மற்றவை இந்த இனியவை 40, கார் 40, களவழி 40லாம் நமக்கு சிலபஸ்ல இல்லை. ஓகேங்களா? அவற்றுள் இன்னா 40உம் இனியவை 40உம், இந்த 4 40 இருக்கு இல்லையா, இதுல இன்னா 40உம் இனியவை 40உம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அறத்தை உரைக்கக்கூடியது. ஓகேங்களா? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல வரக்கூடிய அறநூல்கள் பகுதியில இந்த இன்னா 40உம் இனியவை 40உம் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி எஞ்சிய கார் 40 வந்து பாத்தீங்கன்னா அகத்திணை நூலாகவும், களவழி 40 வந்து பாத்தீங்கன்னா புறத்திணை நூலை என்னும் பொருளை பற்றி பாடப்பெற்ற நூல்கள். எது? இந்த கார் 40 அகத்தை பற்றியும், களவழி 40 புறத்தை பற்றி புறத்திணைகளை பற்றியும் பாடக்கூடிய நூல் தான் இந்த இரண்டும். இன்னா 40உம் இனியவை 40உம் நமக்கு அறத்தை பற்றி கூறுகின்றன. 17 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்களில் ஒன்றுதான் இந்த இன்னா 40உம் இனியவை 40உம். இதுல வந்து நமக்கு சிலபஸ்ல இன்னா 40 மட்டும்தான் கொடுத்திருக்காங்க, இனியவை 40 இல்லை. பட் இனியவை 40 இயற்றிய நூலாசிரியர் யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார். ஓகேங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த 40 நூல்களை வந்து பாத்தீங்கன்னா பின்மொழி எண் தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பின்மொழி எண் தொகை அப்படின்றது ஜஸ்ட் வந்து இன்னா 40 நூலுக்கு மட்டுமே பொருத்தமான ஒரு அடைமொழி கிடையாது. ஓகேங்களா? அந்த 4 40 பாடல்களுடைய நூல்களையும் ஒரு சேர ஒன்னா மென்ஷன் பண்றதுக்கு யூஸ் பண்ற அந்த அடைமொழி தான் வந்து பாத்தீங்கன்னா பின்மொழி எண் தொகை. பின்மொழி எண் தொகை இதை யார் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வீர சோழிய உரைக்காரர். என்ன சொல்லியிருக்காரு? நாள் 40 நூல்களை பின்மொழி எண் தொகை அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரி நானாற்பது குறித்து இலக்கண விளக்க பாட்டியலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா காலம் இடம் பொருள் கருதி நாற்பான் சால உரைத்தல் நானாற்பதுவே. காலம் இடம் பொருள் கருதி நாற்பான் சால உரைத்தல் நானாற்பதுவே. இந்த உரையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா இலக்கண விளக்க பாட்டியல்ல இருக்கக்கூடியது. நானாற்பதை பற்றிய குறிப்பு இலக்கண விளக்க பாட்டியலில் இருக்கிறது. ஓகேங்களா? இதுல எதை பத்தி பேசினாலும் இந்த 4 நூல்களும் சேர்ந்துதான் வரும். தனி குறிப்பா இன்னா 40க்கு தனி குறிப்பா ஒவ்வொரு இடத்துல எடுத்தோம்னா இன்னா 40 மட்டுமே மென்ஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது கம்மியாக தான் இருக்கும். பெரும்பாலும் வந்து இந்த நான்கையும் இணைத்து இணைத்து சொல்லக்கூடிய விஷயங்களா தான் இருக்கும். ஓகேங்களா? பட் நம்ம வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய இன்னா 40 மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
காலம் இடம் பொருள் கருதி நாற்பான் சால உரைத்தல் நானாற்பதுவே. இந்த உரையில வந்து பாருங்க, காலம் அப்படின்றது கார் நாற்பதை பற்றியும், இந்த காலம் அப்படின்றது கார் 40 நூலை பற்றியும், இடம் என்பது களவழி, ஓகேங்களா, போர்க்களம். ஓகேங்களா, போர்க்களம்ன்றது என்ன? இடம் தானே. அப்ப இடம் அப்படின்றது இந்த களவழி 40 நூலை பற்றியும், பொருள் அப்படின்றது இன்னா 40 இனியவை 40, இந்த இரண்டையுமே. ஓகேங்களா, இதுல காலம் அப்படின்றது கார் 40 பற்றியும், இடம் என்பது களவழி 40 பற்றியும், பொருள் என்பது இன்னா 40 இனியவை 40, இந்த இரண்டு நூல்களையும் குறிக்கின்றன. ஓகேங்களா, இந்த வரிகள் எந்த இதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா இலக்கண விளக்கப்பாட்டில நமக்கு நா 40 குறித்து இந்த உரை இருக்கிறது. ஓகேங்களா, இன்னா 40ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கிய அடிகள் இதெல்லாம் தான். ஓகேங்களா, தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. கெட்டவங்க கூட, கெட்டவங்க நம்ம பக்கத்துல இருக்கிறது நமக்கு என்ன தரும்? துன்பத்தை தான் தரும். குளவிகள் உற்றபிணி இன்னா. குளவிகள் அப்படின்னா யாரு? குழந்தைகள். குளவிகள்னா குழந்தைகள். உற்ற பிணி இன்னா குழந்தைகள் அடைந்த நோய். பிணினா என்ன? நோய். ஓகேங்களா, குழந்தைகள் அடைந்த நோய் மிகவும் துன்பமாகும். இன்னா. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. அதாவது இன்னா பொருள் அப்படின்னா பொருள் இல்லாதவர்கள். ஓகேங்களா, பொருள் இல்லாதவர்கள் ஈதலை புரிதல், வன்மை புரிவு. வன்மை புரிவு அப்படின்னா ஈதலை புரிதல் துன்பமாகும். தன்னிடமே பொருள் இல்லை அப்படிங்கும்போது கொடுத்து, அதாவது ஈதல், ஈதல்னா என்ன? கொடுக்கிறது. மற்றவர்களுக்கு கொடுத்தல் அப்படின்ற வேலையை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு துன்பத்தை தரும். ஓகேங்களா, ஸோ இது வந்து கான்ட்ராஸ்டா தான் இருக்கும். திருக்குறளுக்கும் இதுக்கும் வந்து கான்ட்ராஸ்டா தான் இருக்கும். பட் நம்ம இதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகேங்களா, இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. பொருள் இல்லாதவர்கள் ஈதலை புரிதல் துன்பமாகும். இன்னா ஈன்றாலை ஓம்பாவிடல். தாயை காப்பாற்றாமல் வருதல் துன்பம். திருவுடையாரை செறல் இன்னா. திருவுடையாரை செறல் இன்னா, அதாவது செல்வம் உடையவர்களிடம் கோபம் கொள்ளுதல் துன்பத்தை தரும். செல்வம் உடையவர்களிடம் கோபம் கொள்ளுதல் துன்பத்தை தரும். ஓகேங்களா, சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கபிலரை பற்றி மன்னரும் புலவரெல்லாம் போற்றும் புலமையும் சான்றாண்மையும். ஓகேங்களா, மன்னரும் புலவரெல்லாம் போற்றும் புலமையும் சான்றாண்மையும் உடைய கபிலரை பற்றி சொல்லக்கூடிய பாடல்கள் உள்ள சான்று இதெல்லாம். ஓகேங்களா, ஆனா இது எந்த கபிலர்? சங்ககால கபிலரா இல்ல வந்து இன்னா 40 இயற்றிய கபிலரா அப்படின்ற அந்த டவுட்டுக்குள்ளெல்லாம் போக வேணாம். கபிலரை பற்றி போற்றிய பாடல்கள் அப்படின்ட்டு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் வந்து உங்களுக்கு கபிலரை பத்தி கொஷின் வருது, இந்த மாதிரி வருது அப்படின்னா நமக்கு ஆன்சர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். உலகுடன் அறிதரும் பலர் புகழ் நல்லிசை வாய்மொழி கபிலன். ஓகேங்களா? உலகுடன் அறிதரும் பலர் புகழ் நல்லிசை வாய்மொழி கபிலன் அப்படின்ட்டு யார் சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா நக்கீரனார் கபிலரை போற்றி சொல்லியிருக்கிறார் இந்த பாடல் வரிகளின் மூலம். அடுத்து பாருங்க, அரசவை பணிய அறம்புரிந்து வயங்கிய மரம்புரி கொள்கை வயங்கு சென்னாவின் ஓவலை கூறா கவலையின் நெஞ்சின் நனவிற்பாடிய நல்லிசை கபிலன். ஓகேங்களா? நனவிற்பாடிய நல்லிசை கபிலன் அப்படின்ட்டு யாரு போற்றி பாடியிருக்கார் கபிலரை? பெருங்குன்றூர் கிழார் வந்து போற்றி பாடியிருக்கிறார். அடுத்தது பாருங்க, தாழாது செருத்த செய்யுட் செய் சென்னாவின் வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன். ஓகேங்களா? இந்த ப்ளூ கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC கேட்டிருக்கிற கேள்விகள் தான். ஓகேங்களா? இந்த அடியை கொடுத்து இது யார் வந்து இந்த அடிகள் மூலமாக கபிலரை போற்றி பாடியிருக்கிறார்கள் அப்படின்ட்டு TNPSC எல்லாமே கேட்ட கேள்விகள் தான். ஓகேங்களா? வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்ட்டு யார் வந்து கபிலரை போற்றி புகழ்ந்திருக்கிறார்னு பாத்தீங்கன்னா பொருத்தி இளங்கீரனார். பொருத்தி இளங்கீரனார். அடுத்து பாருங்க, நிலமிசை பிறந்த மக்கட்கெல்லாம் புலனழுக்கற்ற அந்தணாளன், புலனழுக்கற்ற அந்தணாளன் இறந்து செல் மாக்காட்கினிய இடனின்றி பரந்திசை நிற்க பாடினன் அப்படின்ட்டும், அதே மாதிரி பொய்யானாவிற் கபிலன் அப்படின்றதையும் அப்படின்னு கபிலரை போற்றி பாடியது யார்? மரோக்கத்து நப்பசலையார். மரோக்கத்து நப்பசலையார் தான் வந்து பாத்தீங்கன்னா கபிலரை இந்த மாதிரி என்னன்ட்டு பொய்யானாவிற் கபிலன், புலனழுக்கற்ற அந்தணாளன் அப்படின்ட்டு இந்த இரண்டு வரிகளின் மூலமாக கபிலரை போற்றி பாடியுள்ளார். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா கபிலர் பெயரில் அடைவாக்கப்பட்டுள்ள பாடல் மற்றும் கேள்விகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த புலனழுக்கற்ற அந்தணாளம் அப்படின்ட்டு புகழப்படுவது யார், புகழப்படும் சங்கப்புலவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கபிலர் தான். ஓகேங்களா? அதை யார் சொல்லியிருக்கா? அந்த வரியை யார் சொல்லியிருக்கா? மரோக்கத்து நப்பசலையார். மரோக்கத்து நப்பசலையார். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா தினையளவு போதா சிறுவுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் மனையழகு வல்லைக்கு உறங்கும் வளநாட வள்ளுவனார் வெள்ளை குரட்பா விரி. ஓகேங்களா? எப்படி தினையளவு அந்த மிஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, புல்லு மேல வந்து இந்த பனி படர்ந்து இருக்கும், ரொம்ப சிறுதுளியா இருக்கும். ஆனா அந்த சிறுதுளியிலே வந்து பாத்தீங்கன்னா எதோடைய பிம்பம் தெரியுது? பனையளவு பிம்பம் தெரிகிறது. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் இரண்டடியாக இருந்தாலும் அதன் கருத்து வலிமையானது அப்படின்ட்டு திருவள்ளுவ மாலையில திருக்குறளை பற்றி கபிலர் போற்றி பாடியுள்ளார். ஓகேங்களா? அப்ப தினையளவு போதா சிறுபுள் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவர் யாருன்னு கேட்டாலும் கபிலர் தான். ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வகுப்பு 7-1 புதிய புத்தகத்துல இன்னா நாற்பதை பற்றி கொடுத்திருக்கக்கூடிய குறிப்பு. என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. நா 40 என்று அழைக்கப்படும் 4 நூல்களாவன இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. ஓகேங்களா? இதுல முதல் இரண்டும் எது? இன்னா 40 இனியவை 40 அறநூல்கள், கார் 40 அகநூல், களவழி 40 புறநூல். இன்னது துன்பம் தரும் என்று கூறும் 40 வெண்பாக்களான நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னா 40. ஓகேங்களா? இந்த +1ன்னு போட்டீங்க அப்படின்னா அந்த 1 கடவுள் வாழ்த்து, கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. கடவுள் வாழ்த்து உட்பட அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா 41, கடவுள் வாழ்த்து இல்லாம அப்படின்னா 40. ஓகேங்களா? இந்நூலின் ஆசிரியர் கபிலர். இன்னது இன்னது இன்பம் இது வந்து பாத்தீங்கன்னா இனியவை 40 பத்தி. ஓகேங்களா? இனியவை 40 நூலாசிரியர் பூதஞ்சேந்தனார். ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான் வந்து இன்னா 40 பற்றிய குறிப்புகள். ஸோ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த சிலபஸை பேஸ் பண்ணி நோட்ஸ் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு நோட்ஸையும் ஒவ்வொரு வீடியோஸையும் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதற்கு நாங்கள் எதிர்பார்க்கறது நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.